நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக தற்பொழுது நடைபெற உள்ள அந்த சனி பெயர்ச்சியினுடைய பொதுவான பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக வருகின்ற இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் அன்று மாலை ஆறு மணி அளவில் சென்னை டி நகர் வாணிமஹால் மினி ஹாலில் ஒரு நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அடியேனுக்கு கிட்டி இருக்கிறது. சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி bharathi sridhar மேடம் அவர்களும் சனி கிரகத்தை பற்றிய பொதுவான தகவல்களை பற்றி அடியேனும் உங்களோடு விவாதிக்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவரும் நேரடியாக அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும். உங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது எங்களுக்கு கிட்டி இருப்பதால் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நேரடியாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை ஆறு மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஏகாதசி திதி. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அவிட்டம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இந்த ஏகாதசி திதியானது பாபமோசனி ஏகாதசி என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. இது போக இந்த நாள் ஸ்ரவண விரத நாளாகவும் அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் முதல் பகல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பன்னிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம், பகல் பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.